ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, பங்குனி அமாவாசை திதி எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, நம்ம தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய உகந்த நேரம், அதே டயத்தில் விரதம் இல்லாதவர்களும் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு, நம்ம இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையோட ஒரு சிறப்பான ஒரு வழிபாடை பற்றியும் இதில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம Anmeegam Kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அமாவாசை தினங்கள்னாலே கண்டிப்பாக ஞாபகம் வர வேண்டியது நம்ம செய்ய வேண்டிய பித்ருக்கடன் தான். அதாவது முன்னோர்களுக்கு நம்ம படையல் போட்டு நம்ம தாகம், அவங்களோட தாகத்தை தணிக்கணும். அதுதான் பித்ருக்கடன். நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டியது ஒவ்வொரு அமாவாசை தினங்கள்லையும் நம்ம கண்டிப்பாக செய்யணும். ஸோ எப்போவும் நம்ம செய்கிற மாதிரியேவும் அமாவாசை தினங்களில், அதாவது தந்தை தாய் இல்லாத, அதாவது தந்தையோ தாயோ இல்லாத ஆண்கள் நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும் கண்டிப்பாக. அன்றைய தினம் நம்ம விரதம் இருந்து, ஆண்கள் விரதம் இருந்து அன்றைய தினம் படையல் போட்டு காக்கைக்கு உணவு வழங்கிட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்புறம் தர்ப்பணம் காலையில் கொடுக்கணும். நம்ம எந்த நேரம் அப்படிங்கிறது, படையல் போடுற நேரம், தர்ப்பணம் கொடுக்குற நேரம்லாம் பின்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதாவது கணவர் இறந்த பெண்கள் கொடுக்கலாம், ஆனால் தாய் தகப்பனுக்கோ இல்லை உடன் பிறந்தவர்களுக்கோ கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது பெண்கள். அதே நேரத்தில் அவங்களுக்கு விருப்பமான உணவை படைச்சு நம்ம விரதம் இருக்காமல் படையல் போட்டுக்கலாம். இது செய்யலாம். இப்போ காலையில் எப்பயுமே ஆண்கள் முதல் வேலையாக பூஜை அறையை குளிச்சுட்டு பூஜை அறையை முதல் நாளே சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். காலையில் எந்திரிச்சு நம்ம மொட்டை மாடிக்கு போய் சூரியனை பார்த்துட்டு, இல்லை பால்கனிலேயோ கிழக்கு திசையை நோக்கி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி கையில் ஒரு ஸ்பூன் எள்ளு விட்டு தண்ணியை இறைச்சிக்கணும். அந்த தாம்பாளத்தில் உள்ள எள்ளை கால்படாத இடத்துல ஊற்றிடணும். இல்லை அப்படின்னா நீர்நிலைகளில் சேர்த்துடலாம். எப்போவுமே இது கண்டிப்பாக ஒவ்வொரு அமாவாசை தினங்கள்லையும் ஆண்கள் தாய் தகப்பன் இல்லாத, தாயோ தந்தையோ இல்லாத ஆண்கள் இந்த தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்புறம் பூஜை அறைக்கு நம்ம முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி நம்ம படையல் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். படையல் போடுறதுனா காலையில் சமைச்சு படையல் போட முடிஞ்சால் போட்டுக்கலாம். இல்லை நம்ம எப்போ விரதம் விடுறோமோ அந்த நேரத்தில் படையல் போட்டுக்கலாம். இல்லை காலை நேரங்களில் நம்ம சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றி முன்னோர்களை வழிபட்டுட்டு காலையில் முழுதும் விரதம் இருந்துட்டு பிற்பகல் நேரத்தில் நம்ம படையல் போட்டு அதை காக்கைக்கு முதல் உணவாக படைச்சிட்டு அப்புறம் நம்ம விரதத்தை முடிச்சுக்கணும். இதுதான் எப்போவுமே நம்ம செய்ய வேண்டிய பித்ருக்கடன்கிறது. காலையில் நம்ம விரதம் இருக்கணும். பிற்பகலில் நம்ம படையல் போட்டு விரதத்தை முடிச்சுக்கணும். மாலை நேரங்களில் நம்ம குலதெய்வ வழிபாடுங்கிறது கண்டிப்பாக செய்யணும்.
இந்த பங்குனி மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பானது. குலதெய்வத்தை மனதார நினைச்சுக்கணும். நம்ம கோவிலுக்கு போக முடிஞ்சா கோவிலுக்கு போகலாம். குலதெய்வம் கோயில் பக்கத்துல இருந்தது இல்லை உள்ளூர்லயே இருக்கு அப்படின்னா குலதெய்வத்து கோயிலில் போய் நம்ம ஒரு 5 நிமிடம் மனதார எங்க வீட்டில் உள்ள பிரச்சனைகள் தீரணும், சில தடைகள் இருக்கும் நம்ம வீட்டில், அந்த தடைகள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி மனசார நினைச்சுக்கோங்க. இப்போ எங்களால் கோயிலுக்கு போக முடியலம்மா, குலதெய்வம் கோயில் கொஞ்சம் தூரத்துல இருக்கு, எங்களால் அன்னைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டிலேயே நம்ம குலதெய்வத்தை நினைச்சு நம்ம சக்கரை பொங்கல் படையல் போட்டு நம்ம 5 நிமிடம் நம்மளோட என்ன கோரிக்கை இருந்தாலும் சரி அதை வந்து இறைவனுக்கு முன்னாடி, நம்ம குலதெய்வத்துக்கு முன்னாடி மனதார 5 நிமிடம் வச்சு குடும்பத்தோட பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த மாதம் வரக்கூடிய பங்குனி அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நமக்கு வருது. பங்குனி மாசத்துல வர்றது எப்பவுமே ரொம்ப விசேஷமான அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதாவது குலதெய்வ வழிபாட்டுக்கு. திதி தொடங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 21ஆம் தேதி அதிகாலை 1:47க்கு தொடங்கிடுது. அதாவது பங்குனி 7. முடிகிற திதி முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 21 அன்றைய தினம் இரவு முழுவதுமே நமக்கு அமாவாசை இருக்கு. மார்ச் மாதம் 21ஆம் தேதி முழுவதுமே 10:56க்கு நைட்டு வந்து முடிஞ்சிரும். இப்போ பொதுவாக வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த நேரம்னா காலையில எழுந்தவொடனே முதல் வேலையாக செய்யணும். அதாவது 6:30க்கு முன்னாடி திதி தர்ப்பணம் கொடுத்துருங்க. அப்படி முடியாதவங்க 12 மணிக்குள்ளேயாவது நமக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறது ரொம்ப விசேஷம். அதே டயத்துல நம்ம தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய தவிர்க்க வேண்டிய நேரமும் சரி, அதே டயத்துல படையலும் சரி நம்ம இந்த நேரங்கள்ல போடக்கூடாது. அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த 2 நேரத்தையும் நம்ம தவிர்த்தணும். அது என்ன நேரம் அப்படின்னா ராகு காலம், யமகண்டம். இந்த 2 நேரத்தையும் தவிர்த்துட்டு படையல் போடுறதோ இல்லை பூஜை பண்றதோ தர்ப்பணம் கொடுக்கறதோ எந்த காரியங்களும் செய்ய வேணாம். ராகு காலம் பிற்பகல் 3:16க்கு தொடங்கி 4:46க்கு முடியுது. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 9:16க்கு தொடங்கி காலை 10:46 வரைக்கும் யமகண்டம் இருக்கு. இந்த 2 நேரங்களை தவிர்த்துருங்க. இப்போ அமாவாசை என்று நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் ஒரு கையளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. அதாவது இது வந்து என்ன அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கொடுக்கும். அமாவாசை என்று இரவு செய்தோம் அப்படின்னா மிக நல்ல பலன் கொடுக்கும். நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவிட்டியை போகிறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு கையளவு உப்பு எடுத்து அதை வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்களோட தலையை சுற்றி, நம்ம எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் தலையிலையும் கொஞ்சம் உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு எடுத்துட்டு தலையை சுற்றி அதை சிங்குக்குள்ளே போட்டுருங்க. அதாவது பாத்திரம் விளக்குற சிங்குக்குள்ளே போட்டு தண்ணியை திறந்து விட்டுருங்க. இதனால நமக்கு வந்து உள்ள கண் திருஷ்டியும் சரி, நெகட்டிவிட்டியும் சரி, நம்ம வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரோட தலையை சுற்றியும் அந்த உப்பை வந்து நம்ம உள்ள சிங்குக்குள்ளே போட்டு போடுறதுனால நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த அமாவாசை தினங்களில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அமாவாசை தினங்களில் செய்யக்கூடிய அந்த கல்லுப்பு பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கொடுக்கும். நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவிட்டி போகும். நம்மளுக்கு ஒரு கண் திருஷ்டி இருந்தாலும் சரி அதெல்லாம் வந்து விலகிடும். நமக்கு முடிஞ்ச ஒவ்வொரு அமாவாசை தினங்களையும் இதை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களோட லைஃப்ல வந்து அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து ஏற்படுறதை நீங்க உணர்வீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.